Vetrivel Muruga.
எத்தனை பெயர்கள் அவனுக்கு? கந்தன் என்பார், கடம்பன் என்பார், கார்த்திகேயன் என்பார், முகனன்பார், ஆறு முகனன்பார்.
முருகா, உன்னை நம்புறேன்.
இல்லை, அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க மக்களே. நம்மளும் முருகன் கோயில் வந்துட்டு பிரசாதம் சாப்பிடாம போனால் எப்படி? நீங்கள் ஒரு பைட் எடுத்துங்க. ஹாய் மக்களே, welcome back to my channel. நான் உங்கள் டிடிஎஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, கரூர் மாவட்டத்தில் இருக்க வேலாயுதபாளையம், அங்கே இருக்க புகழிமலை முருகன் கோவிலுக்கு தான் மக்களே வந்திருக்கோம். சரி வாங்க, அப்படியே மலை ஏறிக்கிட்டு இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பார்ப்போம்.
சொல்லு கோபி.
இங்கே ஒரு சின்ன கோவில் மாதிரி ஒன்று இருக்கு மக்களே, மலைக்காவலர். சரி வாங்க, இவர் ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்படியே நம்ம மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த புகழிமலை கோயில் கரெக்டாக எங்கே இருக்குன்னா, கரூர் டு நாமக்கல் போகிற வழியில் வேலாயுதபாளையம் அப்படிங்கிற ஒரு ஊர் பக்கத்தில் மக்கள் இந்த கோவில் இருக்குது. சரியாக கரூர்லேருந்து பதினாறு கிலோமீட்டர். நான் மேலே போயிட்டு வரேங்க, போயிட்டு வரேங்க வரேங்க சாமி கும்பிட்டு வரேன். கீழேருந்து மேலே வரைய ஒரு சரியாக ஒரு நானூறு படிக்கற்கள் இருக்கு மக்களே. அப்படியே கொஞ்சம் தூரம் இங்கிட்ட வந்தோம்னா இங்கே ஒரு அகத்திய மாமுனி சிலையாக ஒன்று இருக்குது. சரி வாங்க, அப்படியே மேலே ஏறும். வந்தோம். இப்படி இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கிட்ட ஒரு சிற்பம் ஒன்று இருக்குது. இவர் வந்து மகான் திருமூலர். பதினெட்டு சித்தர்களோட சிலையும் அந்த கோவிலில் இருக்குன்னு நினைக்கிறேன் மக்களே. இங்கே பாருங்களேன், உள்ள சிங்கம் இருக்க மாதிரி இந்த சைடு யானைலாம் இருக்குது. அப்படியே மேலே போய் பார்ப்போம், ஒவ்வொரு சிலையாக பார்ப்போம். இங்கே பார்த்தீங்களா, வேடன் சிலை, அங்கே ரெண்டு புலி இருக்குது.
அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோம்னா இங்கே ஒரு சிலை ஒன்று இருக்குது, போகர் சிலை. இந்த சைடு ஒரு படிக்கட்டு பாதை மாதிரி போகுது. இங்கே பார்த்தீங்களா சிவபெருமான் அவரோட குடும்பத்தோட காட்சியளிக்கிறார். சிவபெருமான், பார்வதி, முருகன். இப்படி இந்த சைடு எங்கிட்ட விநாயகர், இங்கே வந்து நாரதமுனி, அது பக்கத்துலேயே மூஞ்சூர். இங்கே பார்த்தீங்களா ஔவை பாட்டியார். இப்படி நம்ம இந்த சைடு வந்தோம்னா கன்னிமார் சிலையே இருக்குது. சரி வாங்க, அங்கே பார்த்தீங்களா அங்கே ஒரு சிற்பம் ஒன்று இருக்குது. மேலே பாருங்கள், முனிவர்லாம் தவம் பண்ணுற மாதிரி நிறையா சிற்பம்லாம் இருக்குது. அப்படியே வாங்க மேலே ஏறுவோம், தொடர்ந்து போவோம். இங்கே பாருங்களேன், முருகன் சிலை இருக்கா மயிலோட. இங்கே இருக்கிற வந்து கோரக்கர் சித்தர். இங்கே மேலே இருக்கார் பாருங்க, மகான் கோரக்கர். நம்ம அங்கே கீழே இருந்து தான் மக்களை வந்தோம்.
ஆமா ஆமா ஆமா. அறு
இங்கிட்டும் சிலை இருக்குது, அதையும் போய் பார்ப்போம்.
அறுபத்தி மூணு கிலோ இருந்தேன், இப்ப எழுபது கிலோ வந்துட்டேன்.
மகான் புண்ணாக்கீரர். அப்படி இந்த சைடு ஒரு சித்தர் இருக்கார். பதினெட்டு சித்தர்களும் இங்கே வந்து சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. நிறையா சித்தர்கள் இருக்காங்க. எனக்கு இதில் தெரிஞ்சது ஒரு ரெண்டு மூணு சித்தர்கள் மட்டும்தான் தெரியும். அப்படியே தத்ரூபமாக இருக்குது சித்தர்கள் உட்காந்துருக்க மாதிரி. மகான் ராமதேவர் இவர். அப்படியே நம்ம இந்த சைடு வந்தோம்னா பாம்பாட்டி சித்தர். அப்படியே இந்த இந்த மலையில் அப்படியே வந்து பதினெட்டு சித்தர்களும் உட்காந்து தவம் பண்ணுற மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்களா நாகச்சிற்பம், பாம்பாட்டி, மகான் கமலமணி. இவர் வந்து சுந்தரனா. இங்கேருந்து பாருங்க சிட்டியை, சூப்பராக இருக்குது மக்களே கோவில்.
இங்கே ஒரு சித்தர் இருக்கார். இங்கிட்ட வந்தோம்னா இவர் தான் மகான் கருவூரர். நிறையா சித்தர்கள் இருக்காங்க மக்கள் இந்த கோவிலில். சூப்பராக இருக்குது. மறக்காமல் எல்லோரும் இந்த கோவிலுக்கு வாங்க. முருகன் பெருமான் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இவர் வந்து கொங்கண சித்தர். இங்கே பார்த்தீங்களா ஐயப்பன் இருக்கார் புலி மேலே. அவர் வந்து மகான் மச்சமுனி. இப்படி அங்கங்கே சித்தர்கள் உட்காந்துருக்காங்க. நம்ம கோயிலை வந்து கிட்டத்தட்ட ரீச் ஆகிட்டோம். நம்ம கரெக்டாக பூஜை நடக்கிற கரெக்ட் டைம் வந்துட்டோம் மக்களே. இவர் தான் மகான் தேரையர் சித்தர். முருகன் கோயில் பக்கத்துலேயே கண்டிப்பாக இடும்பன் இருப்பார். இங்கே இருக்கார் பாருங்க. இது வந்து இடும்பன் சன்னதி. நம்ம இடும்பனை சுற்றிட்டு வணங்கிட்டு அப்புறம் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுதான் மக்களே இடும்பன். இவர் தான் முதல் முதல்ல வந்து காவடி, முருகன் கோயிலில் காவடி எடுத்தவர் முதல் முதல் இடும்பன் தான். எங்கெல்லாம் முருகன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இந்த இடும்பன் இருப்பார். நம்ம அவரோட சன்னதியை தான் சுற்றிட்டு இருக்கோம் இப்போ நம்ம. அப்படியே இங்கிட்டு பாருங்களேன், அப்படியே இந்த கொஞ்சம் தூரம் அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா பாருங்க ஃபுல்லாக சிட்டி தான் மக்களே. அந்த சைடு பாருங்களேன் எவ்வளோ தென்னந்தோப்புன்னு. வா, நம்ம அந்த பொள்ளாச்சி, கேரளா, கோயம்புத்தூர் சைடு பார்த்தோம்னா எவ்வளோ தோப்பு இருக்குமோ அதே மாதிரி இந்த சைடு இருக்கு மக்களே. ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். இந்த இடத்துக்கு பேர் வந்து புகழிமலை அப்படிங்கிறாங்க மக்களே. வேலாயுதம்பாளையம் புகழிமலை முருகன் கோவில் அப்படிங்கிறாங்க. இன்னொரு வரலாறு என்னன்னா, இதை வந்து ஆறு நாட்டான் மலை, அதாவது கொங்கு பகுதியில் சில ஊர்கள் சேர்ந்தது ஒரு நாடு அப்படின்னு சொல்லுவாங்க மக்களே. அதே மாதிரி ஒரு ஆறு நாடுகள் சேர்ந்தது தான் ஒரு ஆறு நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு நாட்டோட தலைமை இடம் தான் இந்த ஆறு நாட்டான் மலை. இங்கே அந்த அங்கே சுற்றி இருக்க ஊர் எல்லாத்துக்குமே இதுதான் மக்களே பொதுவான கோவில். நம்ம அங்கடி அப்படி சுற்றணும், நம்ம மறுபடியும் இப்படியே வரோம். நம்ம அப்படி சுற்றிட்டு மேலே கோயிலுக்கு போவோம். இவர் தான் மக்களே இடும்பன்.
அப்படியே இந்த சைடு பாருங்களேன், மகான் சிவவாக்கியர். நம்ம கோயிலை ரீச் ஆகிட்டோம். துவாரபாலகர் நம்மளை வந்து கோயிலை வந்து வரவேற்கிறாங்க. கோவிலில் அன்னதானம் போட்டுட்ருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே கரூர் மாவட்டம் வேலாயுதபாளையம் புகழிமலை முருகன் கோவில் அல்லது ஆறு நாட்டான் முருகன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. தைப்பூசம் தேருக்காக வந்து கொடி ஏற்றிட்டாங்க. இங்கே பாருங்களேன் மணி, இது வேண்டுதலுக்காக வச்சுருக்காங்க. எவ்வளோ பெருசு பாருங்களேன். என்ட்ரன்ஸில் இங்கே ஒரு மயில் சிலை ஒன்று இருக்குது. அருள்மிகு உச்சிட்ட மகா கணபதி. சரி வாங்க அப்படியே நம்ம கோயிலை சுற்றி காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே ஒரு சின்ன ஒரு சன்னதி மாதிரி ஒன்று இருக்கு மக்களே. பார்த்தீங்களா, நந்தி இருக்குது. அப்போ இங்கே வந்து சிவபெருமான் இருக்கார் மக்களே. இங்க பாருங்களேன். வாங்க கோயிலை சுற்றுவோம். இங்கே விநாயகர் சிலை இருக்குது. விநாயகர், ராகு, கேது. இங்கே ஒரு சின்ன ஒரு கோவில் மாதிரி ஒன்று இருக்குது. நான் உங்களுக்கு வாங்க அந்த சிவபெருமானை காட்டுறேன். இதுதான் மக்களே புகழிமலை சிவன் கோவில், அருள்மிகு சுந்தரேஸ்வரர். இது பார்த்தீங்களா, மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் கரூர்லேயும் இருக்குது. மீனாட்சி அம்மன் வணங்கிக்கோங்க.
இதுதான் மக்களே அந்த ஆறு நாட்டான் மலை. இங்கே வந்து ஒரு சமணர் காலத்து கல்வெட்டு கீழே ஒன்று இருக்குது. சேரர்கள் கல்வெட்டும் கீழே இருக்க மக்களே. நான் கண்டிப்பாக கீழே போகும்போது உங்களுக்கு அதை வீடியோ எடுத்து நான் போடுறேன். இந்த இடம் வந்து இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் தான் இந்த இடம் இருக்குது. கோவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அவனும் ஒன்று தான் இருக்கலாம். நீ வந்து இங்க பேச முடியாது. நீ பேசுனா வேற மாதிரி ஆயிரு.
அருள்மிகு நடராஜர் பார்த்தீங்களா, நவகிரக கோவில். உள்ளதான் மக்களே முருகப்பெருமான் இருக்கார். இவங்க தான் அந்த கோவிலை வந்து கட்டியவர்கள். இந்த மலை ஏன் புகழிமலை அப்படின்னு பேர் வந்ததுன்னா, சமணர்களுக்கு இந்த இடத்துல வந்து தங்குவதற்கான இடம் கொடுத்தனால புகழ்மலை, அதாவது புகழிமலை, சமணர்கள் தங்க இடம் கொடுத்தனால புகழிமலை அப்படின்னு வரலாறு. அது இல்லாமல் இந்த மலைக்கு வந்து ஆறு நாட்டான் மலை அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது மக்களே. மேலே பார்த்தீங்களா, அதான் வந்து தேர் வரப்போகுதுன்னு ஒரு ரெண்டு மூணு நாள் தேர் வரப்போகுது. நம்ம அன்றைக்கி தேர் அன்றைக்கி தைப்பூச அன்றைக்கி வந்து வீடியோ எடுக்க போகிறோம் மக்களே. சூப்பராக இருக்கும் இந்த கோயில். சிறிய கோவில் தான். நம்ம எங்கேருந்து வந்தோம் பாருங்கள், அந்த கீழே ரோடு போகுதா, நம்ம அந்த வழியாக தான் வந்தோம். சூப்பராக இருக்கும் மக்களே கோவில், செம்மையாக இருக்கும். மறக்காமல் எல்லோரும் வந்து பாருங்கள். சரி வாங்க, நம்ம அப்படியே கீழே இறங்கி அந்த சமணப்படுக்கை இருக்குல்ல அங்கே போவோம்.
ரொம்ப சொன்னா எனக்கு திருப்பி கூப்பிடு, விக்கி கூப்பிடு, விக்கி போனா எனக்கு கூப்பிடு. இப்போ எல்லாம் ஷிஃப்டிங் பண்ணிடுங்க வேறு, எல்லாம் ஷிஃப்டிங் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி அங்கேயே நிறுத்துற மாதிரி தான் இருக்கும். என்ன நிறுத்திட்டு அவங்க ரெண்டு பேரும் ப- ஒரு பத்தாயிரம் ரூபாய் எல்லாம் டிவி வேலை கொடுத்து விக்கி
இங்கே டிஎன்பிஎல் தொழிற்சாலை உங்களுக்கு தெரியுதா? அங்கே இருக்குது பாருங்கள்.
என்ன போச்சு?
உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், கிட்ட போய் காட்டுறேன், உங்களுக்கு தெளிவாக தெரியும்.
சொல்லவே இல்லை.
இந்த சைடு தான் மக்களே அந்த சமண படுக்கை இருந்தது. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம், தலைவி போயிட்டுருக்கோம். எங்கிட்ட இருக்குன்னு தெரியல, கீழே போய் கேட்டு பார்ப்போம் எங்கே இருக்குன்னு.
கோயில் சூப்பராக இருக்குல்ல? நிறைய இடம் சொல்லிட்டேன் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது. ஆமாம் மக்களே, செம்மையாக இருக்குது கோயில். பீஸ்ஃபுல்லான கோயில், ச அழகாக இருக்குது கோவில். அது கீழே தான் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கல்வெட்டு, சமணப்படுக்கையும் கல்வெட்டு கீழே தான் இருக்குன்னாங்க. எனக்கு தெரியல எங்கே இருக்குன்னு. இப்போ தான் மக்களே மொதல் டைம் இந்த கோவிலுக்கு வரேன். கரூருக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்கேன், இந்த வழியாக தான் போவேன். ஆனால் இப்போ தான் மொதல் மொதல் இந்த கோவிலுக்கு வந்திருக்கேன். இதுதான் மக்களே அந்த சமணப்படுக்கை போகிற இடம். இதை வந்து அடைச்சிட்டாங்க. உள்ள கல்வெட்டு இருக்க, தமிழ் கல்வெட்டு காட்ட முடியல. நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்தால் உங்களுக்கு நான் வந்து அந்த இந்த இந்த வீடியோட அட்டாச் பண்ணி போகிறேன் மக்களே. சரி வாங்க கீழே போவோம். உங்களுக்கு மேலே அந்த சொல்லியிருந்தேன்ல, புகழிமலை மேலே வந்து கல்வெட்டு இருக்குண்ணே, இது அப்படியே படிங்களேன். தமிழ் பிராமி கல்வெட்டுக்களும் உள்ளன மக்களே. இவை அனைத்தும் வந்து கிபி ஒன்றாம் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதாவது ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வருடம் பழமையான கல்வெட்டுங்க. இரு கல்வெட்டுகள் இருக்காங்க. சேர பரம்பரையில் மூன்று தலைமுறை மன்னர்களை பெயரை குறிக்கும் பெயர்களும், மேலும் சங்ககால பெயர்களான பிட்டன், கொற்றன், கீரன், ஓரி போன்ற பெயர்களும் பொன் துணி வணிகர்களின் பெயர்களும் இக்கல்வெட்டுகளில் குறிக்கப்படுகின்றன. மேலே அந்த இடம் ஓப்பன் ஆகல மக்களே. கண்டிப்பாக ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நான் இன்னொரு நாள் வந்து கண்டிப்பாக அந்த இடத்த வந்து நான் வீடியோ எடுத்து போடுறேன். இங்கே வந்து நான் உங்களுக்கு அறுபடையும் காட்டுறேன் பாருங்களேன். இவங்க தான் புகழிமலை பாலசுப்ரமணியர். இங்கே புகழிமலையில் இருக்க முருகன். நம்ம அப்படியே அந்த சைடு வந்தோம்னா அங்கே வந்து பழமுதிர்ச்சோலை. இது வந்து திருத்தணி முருகன் மக்களே, வள்ளியோட காட்சியளிக்கிறாரு. இல்லை எங்கிட்ட வந்தோம்னா சுவாமி மலை, சிவபெருமானுக்கு தந்தைக்கு படம் எடுத்த சுப்பிரமணியர். இது வந்து திருவினாங்குடி பழனி மக்களே. திருச்செந்தூர் சூரனை சூரசம்ஸ்காரம் செஞ்ச திருச்செந்தூர் முருகன். எங்கிட்ட வந்தோம்னா திருப்பரங்குன்றம் மக்களே.
இங்கே வந்து தெய்வானையோட காட்சியளிக்கிறாரு. இங்கே வந்து திருப்புகழும் பாடப்பட்டிருக்கு. இங்கே பாருங்களேன், புகழிமலை திருமுருகன் திருப்புகழும் பாடலும் இங்கே வந்து பாடப்பட்டிருக்கு. இந்த மலையோட ஸ்டார்டிங்கே இப்படி தான் மக்களே இருக்கும். புகழிமலை அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி துணை. இந்த ஆறு அறுபடை முருகனையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நம்ம மலை ஏறவே ஸ்டார்ட் பண்ணுவோம். கோவில் நடை எப்போ திறந்துருக்கோம் பார்த்துக்குங்க. இந்த டைமை வச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு வாங்க. ஓகே மக்களே, நம்ம வீட்டுக்கு கிளம்புற நேரம் ஆயிடுச்சு. நம்ம கிளம்பலாம். கீழே அன்னதானம் போட்டுட்ருக்காங்க மக்களே. நம்மளும் போய் வாங்கி சாப்பிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். மக்களே, கீழே வந்து அன்னதானம் கொடுத்தாங்க. நம்மளும் அன்னதானம் வாங்கிட்டோம். முருகன் கோயில் வந்துட்டு பிரசாதம் சாப்பிடாம போனால் எப்படி? எல்லாம் நீங்களும் சாப்பிடுங்க, நானும் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்குங்களே சாப்பாடு. தக்காளி சாதமும் சர்க்கரை பொங்கலும் கொடுத்துருக்காங்க. இந்தாங்க, நீங்கள் ஒரு பைட் எடுத்துங்க. நம்ம அன்னதானம் போட்டாங்க மக்களே, சிறப்பாக சாப்பிட்டு வந்துட்டோம். இங்கே பாருங்களேன், தைப்பூசத்துக்கு வந்து தேர் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் மக்களே புகழிமலை முருகன் தைப்பூசத்துக்கு. தைப்பூசத்துக்கு வந்து எல்லா முருகன் கோயிலும் விசேஷமாக இருக்கும். இந்த முருகன் கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும் மக்களே. இங்க பாருங்களேன், தேர் எப்படி கட்டியிருக்காங்க, இந்த சக்கரம்லாம் பாருங்கள். இது ஃபுல்லாக சிமெண்டு மக்களே, எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு தெரியுமா? இதெல்லாம் தடி போடுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். உங்களுக்கு தேர் நான் பெண்டில் கட்ட இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. சரியாக இன்னும் ஒரு ரெண்டு நாள் தேர் வந்துடும் மக்களே. தைப்பூசத்துக்கு முன்னாடி நாள் இங்கே வந்து தேர். முடிஞ்சால் உங்களுக்கு தைப்பூசத்தப்போ நான் உங்களுக்கு தேர் அன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் மக்களே. ஓகே மக்களே, நம்ம கிளம்ப வேண்டிய ஒரு நேரம் வந்துச்சு. நம்ம வண்டி இங்கே இருக்குது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு முடிஞ்சால் இன்றைக்குள்ளே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி வரேன் மக்களே. வந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே மக்களே, பாய்.